நாளைக்கு திருமணம். ஆனால் வீட்டை விட்டு சேரனோட வீட்டுக்கு வந்த கார்த்திகா இந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா ஐயனார் துணை சீரியலேருந்து ஒரு பரபரப்பான ப்ரோமோ ஒன்று வெளியாகி இருக்குது. அது குறித்து பார்க்கலாம். போன வாரம் பார்த்தீங்கன்னா சேரனோட குடும்பத்தினர் ஏற்காடு போயிருந்தாங்க. அங்கே நிலாவோட அம்மா அப்பா குடும்பத்தோட அங்கே வர அங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனைகள் வந்தது. கொஞ்சம் ஜாலி கொஞ்சம் சண்டையோட அந்த ஏற்காடு எபிசோட் பார்த்தீங்கன்னா முடிவுக்கு வந்தது. அடுத்த கதைக்களத்தில் கார்த்திகாவினுடைய திருமண விசேஷம் வரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டுச்சு. பட் இப்போ வந்த ஐயனார் துணை ப்ரோமோல கார்த்திகாவினுடைய திருமணத்தை நினச்சி சேரன் தனியாக உட்காந்து அழுகுறாரு. திடீர்னு கார்த்திகா சேரனோட வீட்டுக்கு வந்து சேரன் இல்லாமல் என்னால் இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி கதறாங்க. இதனால் நிலா அண்டு குடும்பத்தினர் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிக்கிறாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கார்த்திகாவோட கழுத்தில் தாலி இருக்க மாதிரி பிடிஎஸ்ல ஒரு கிளிக் வந்துட்டு வெளியாகி வைரலாச்சு. ஸோ அதனால் கார்த்திகாவுடைய திருமண எபிசோட்ஸ் எல்லாமே வந்துட்டு முடிஞ்சுது. கார்த்திகா சேரனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களா இல்லை அஸ்வினை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களா அப்படிங்கிறது தெரியாமல் ரசிகர்கள் குழப்பத்தில் இருக்கிறாங்க. இப்போது கார்த்திகா வந்துட்டு சேரனோட வீட்டுக்கு வந்ததுனால அவங்க சேரனை தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிறதுமே வந்துட்டு தெரியுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.